அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சூடுபிடிக்கும் உதயநிதி நிவேதா பெத்துராஜ் விவகாரம் காரி உமிழ்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி 8 லட்சம் மக்கள் வரி பணம் எதற்கு? இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன உதய் சார் இப்படி மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு நடிகைக்காக மட்டுமே கோடி கோடியா செலவு செய்து தமிழகத்துல வந்து கார் பந்தயத்திற்கு ஏற்பாடு செஞ்சார் அப்படின்ற ஒரு தகவலை மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் போட்டு உடைச்சிருக்காரு. அந்த விஷயம் இப்ப சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பயங்கரமா பரவிட்டு இருக்கு. என்ன உதய் சார் இப்படி மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி மீம்ஸ்களா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். இரண்டாவது விஷயம், சிறைக்கு சென்று 230 நாட்கள் கடந்த பிறகு கூட செந்தில் பாலாஜியை நீங்க எதற்காக அமைச்சராகவே வச்சிட்டு இருக்கீங்க? அவருடைய பதவியை பறிக்காததனுடைய காரணம் என்ன? அவருக்கு மாதம் மாதம் 1.5 லட்சம் ரூபாய் மக்களினுடைய வரிமானத்துல அவருக்கு தண்டமா நீங்க வந்து சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, ஏன் அப்படி பண்றீங்க? சாமானியர்களுக்கும் அமைச்சருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும் சட்டம், இன்னமும் நீங்க மக்களை இப்படியே ஏமாத்திட்டு இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து கேட்டு பயங்கரமா வந்து மாஸ் பண்ணியிருக்காப்புல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். முதல் விஷயம் நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்கள் சம்பந்தப்பட்டது. தொடர்ந்து சினிமா அந்த துறையை வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அவரை மீறி ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகாதுங்க அப்படின்ற பல விஷயங்கள்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு இருக்கக்கூடிய தருவாயில குறிப்பிட்ட சில நடிகைகளோடு உதயநிதி அவர்களை தொடர்பு படுத்தியும் பல விஷயங்கள் ஒன்னொன்னா வெளியாகிட்டே இருக்கு. இதுல புது விஷயமா நிவேதா பெத்துராஜ் அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒரு கார் ரேஸவே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியை சமூக வலைதளங்கள்ல போட்டு உடைச்சிருக்காரு மூத்த பத்திரிகையாளர். என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது ரீசெண்டா சென்னையில F4 car ரேஸை வந்து நடத்துவதற்காக நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் திட்டம் தீட்டியிருக்கிறதா ஒரு செய்தி வெளியாகி அதற்கு 40 கோடி ரூபாயை வந்து ஒதுக்கி இருக்கிறதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. என்ன இது எப்பவுமே இல்லாத அளவுக்கு முதல் முறையா தமிழகத்துல அதுவும் கார் ரேஸை வந்து இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு உதயநிதி அவர்கள். ஒருவேளை விளையாட்டுத்துறை அமைச்சரானதுக்கு பிறகு கார் ரேஸை ஊக்குவிக்க பாக்குறாரா இல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பின்பக்கமா இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை போய் பார்க்கும்போதுதான் அங்கதான் தெரியுது சில பல வேலைகள். அதாவது இந்த கார் ரேஸ் யாருக்காக நடத்தப்படுது அப்படின்றத ஒட்டு மொத்தமா போட்டு உடைச்சிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன்.
திரைப்படத்தில் நடிக்கும்போது ரெண்டு பேரும் கதாநாயகன் கதாநாயகி. இப்போ அந்த அம்மா நிவேதா பெத்துராஜ் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் அந்த கார் ரேஸை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அது இயற்கை பேரிடர்லாம் நடக்கலை. மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், நீங்கள் ஒரு நடிகை கொடுக்குற ஆப்ளிகேஷன் உடனடியாக பரிசீலிக்கப்படும். மக்கள் கொடுக்குற ஆப்ளிகேஷன் கனிவோடு காலம் தாழ்த்தி பரிசீலிக்கப்படும். நடிகைகளை வந்து காலம் தாழ்த்தி இருந்தீங்கன்னா அது சண்டை வந்துடும். அதனால் மக்களை முதலமைச்சரை சினிமா தேட்டர் தான் தேடுறான். அதனால் நிவேதா பெத்துராஜனுடைய கார் ரேஸு கூடிய விரைவில் சென்னையில் நடக்கும். உதயநிதி கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அவர் தான் அடுத்த துணை முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர்.
இந்த வீடியோ தான். இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமானவங்க என்ன உதய் சார் இப்படி பொசுக்குன்னு மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி மீம்ஸும் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பல தளங்கள்லையும் வைரல் ஆகி பார்த்துக்கங்க, உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சரா ஆனதுக்கு பிறகு ஒரு நடிகை கேட்ட உடனே கார் ரேஸ்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவரை கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. பட் மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பாண்டியன் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறதுனால இது சம்பந்தப்பட்ட பல்வேறு கேள்விகள் இப்போ சோசியல் மீடியாவை வலம் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு தனியார் அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய கார் ரேஸுக்காக எதற்காக 40 கோடி இவங்க செலவு பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல எக்கச்சக்கமான அரசியல் விமர்சகர்கள், அரசியல்வாதிகள்லாம் கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்காக மட்டுமே இந்த ஒரு கார் ரேஸை நம்முடைய உதயநிதி அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வேற எந்த காரணமும் கிடையாதுங்க. அவங்க வந்து எனக்கு கார் ரேஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நடிகையினுடைய பேச்சை மீறி அவரால் செயல்பட முடியாத காரணத்தினால அவங்க சொன்ன உடனே இந்த கார் ரேஸை வந்து அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. வேற ஒன்றும் கார் ரேஸ் மீதெல்லாம் அவருக்கு ஆர்வம்லாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள், எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. பாப்போம் அண்ணன் உதயநிதி அவர்கள் இந்த விஷயத்தை, இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கிறாரு, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாயாலே இதை வெளி உலகத்துக்கு சொல்லுவாரா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகள் இப்ப சோசியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் உதயநிதி அவர்கள் கார் ரேஸ் எதற்காக இங்க தமிழகத்துல கொண்டு வந்து நடத்த போறாரு, இதற்கும் நிவேதா பெத்துராஜ் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏற்கனவே நிவேதா பெத்துராஜினுடைய அந்த கார் ரேஸ் புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம், இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்னதான் நடக்குதுன்றது அவருடைய வாயாலே சொல்லுவாரான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாவது விஷயம், 10 ரூபா பாலாஜி, சாரி செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பந்தப்பட்டது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு ஏறத்தாழ 230 நாட்களை கடந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. பல முறை அவருக்கு ஜாமீனை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு முயற்சி பண்ணாங்க. அவருக்கு நெஞ்சு வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, கண்ணு வலிக்குதுங்க, மூக்கு வலிக்குதுங்க, தலை வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு வலிக்குதுங்க அப்படின்ற மாதிரிலாம் என்னென்ன காரணத்தையோ சொல்லி ஜாமீன் கேட்டிருந்தாங்க. பட் அதை விசாரித்த நீதிமன்றம் இல்லைங்க, அவரெல்லாம் பர்ஃபெக்டா இருக்காப்புல, அப்படி ஏதாவது பிரச்சனைனா கூட நாங்க சிறைக்குள்ளேயே ஒரு மருத்துவமனையை வச்சிருக்கோம், அங்க பாத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா கடந்த 12ஆம் தேதி அவருடைய ஜாமீன் கேட்ட ஒரு மனு வந்து பாத்தீங்கன்னா விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அமர்வு வந்து இந்த ஒரு ஜாமீன் மனுவை தள்ளுபடியும் பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு சில விஷயத்தை வந்து கூறியிருந்தார். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது 230 நாட்களுக்கு மேல அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில இருந்துட்டு இருக்காரு. ஆனா அவரை வந்து அமைச்சர் பொறுப்பிலிருந்து ஏன் நீக்காம இருக்கீங்க? ஒரு கடைநிலை ஊழியர் 48 மணி நேரம் சிறையில் இருந்தாவே உடனடியா அவங்கள நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க. பட் 230 நாட்களுக்கு மேல சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப வரைக்கும் அமைச்சரா நீடிச்சிட்டு இருக்காரு. இதனால மக்களுக்கு என்ன பயன்? மக்களினுடைய வரி பணத்தை எதற்காக அவருக்கு சம்பளமா கொடுக்குறீங்க? ஏறத்தாழ 8,40,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அவர் சிறையில் இருந்துகிட்டே மக்களினுடைய வரி பணத்தை சம்பளமா வாங்கியிருக்காரு. எதனால நீங்க இதை கொடுத்துட்டு இருக்கீங்க? சட்டம் அப்படின்றது அனைவருக்கும் சமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீப்பதற்காக முயற்சிகளை திமுக அரசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சு பளிச்சுன்னு திமுகவுடைய கன்னத்தில் அறையக்கூடிய வகையில ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொன்ன அந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்ப வரைக்கும் ஏறத்தாழ 230 நாட்களை கடந்தும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய தருவாயில அவரால் என்ன பயன், மக்களுக்கு என்ன பயன், அவரை நம்பி வாக்களித்த தொகுதி மக்களுக்கு என்ன பயன், அவர் எதற்காக இப்போ வரைக்கும் இலாக்கா இல்லாத அமைச்சரா சிறையிலே இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு, எதனால மக்களினுடைய வரிப்பணம் அவருக்கு போயிட்டு இருக்கு, அதனால யாருக்காவது அம்மன் ஜல்லி புரோஜனம் இருக்கா அவரை தவிர, அவருடைய குடும்பத்தை தவிர? சொல்லுங்க. கடைநிலை ஊழியர் ஒருத்தர் இல்ல யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணி சிறைக்கு போனா கூட உடனடியா சஸ்பெண்ட் பண்றாங்க, எல்லாமே உடனடியா நடக்குது. பட் ஒரு அமைச்சர் பொறுப்புல இருந்து சிறையில இருக்கக்கூடியவரை இப்போ வரைக்கும் அமைச்சரா கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவரை வந்து அந்த அமைச்சர் பொறுப்புல இருந்து கீழே இறக்கிட்டா அவர் அப்ரூவ்டா மாறி ஏதாவது உண்மையை உளறிடுவாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில ஆளும் வர்க்கம் அவருக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்து வச்சிருக்காங்களா அப்படின்ற கேள்வியை சமூக வலைதளங்கள்ல எக்கச்சக்கமானவங்க எழுப்பிட்டு இருக்காங்க. இதற்கு மேலேயும் ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே இப்படி பளிச்சுன்னு சொன்னதுக்கு பிறகும் அவங்க அப்படியே வச்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய தேர்தலில் இதற்காக மிகப்பெரிய ஒரு விலையை வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும் திமுகவிற்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.